ஏய்,
நாய் ஓட்டாண்டா.
இது ஹோட்டல், இது போகாது.
இதே பொண்ணை அந்த ஓட்டியோனா ஆம்பளை யாரும் ஓட்ட மாட்டோம். யார் அர்ஜுனன் என்றும் இல்லாமலே இன்றே இவ்வளவு கோபம் என்ன காரணம்?
யார் அர்ஜுனன்? ஏன் கோபம்? என்ன காரணம்?
பங்காளியாக விளையாடக்கூடிய துரியோதனன் செய்த கொடுமை.
பங்காளி கொடுமை.
பாத்தியா அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க பாத்தியா?
ஆமா ஆமா.
ஏன் இவ்வளோ?
ஏ உன்னை பார்க்க தான் வந்துக்கிறாங்க.
அதான் சொல்றேன். ரொம்ப நாள் என்ன பண்ணுவாங்க? நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க.
சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க.
ஏன் தூக்கம் வரல?
ஏன் வரல?
ஈர தர எங்க வச்சாலும் காலை சொத சொதந்து
ஆமா, அப்படியே உட்கார சில்லுன்னு ஏத்து போகுது.
பீம துரியோதனன் போய் ஓட மோட ஒரு ரெண்டு பேரும் ஒரு கால் ஓட்டி அப்படி இருக்கும்.
ஆ போட போது வெஸ்டின்னு. ஐயோ ஐயோ, ஆ அது ஒரு பேர் தான்.
அது ஒரு என்ன?
ஆ
இருந்தாலும் பங்காளியாக வரக்கூடிய துரியோதனன் செய்த கொடுமை வாயை கண்டா ஓட வந்தா ஆடின தூது அனுப்பின கழகம் சென்ற பாண்டவர்கள் காலத்தை வைக்கிறோம்.
ஆமா, கொடுமை. ஏ ஒன்றா மூணு நாடகம். ஏ ஆமா, ஏ வரும், ஏன் வாங்க.
ஏழாவது வனம், ஏழாவது வனம் காமையாரிசி வனம் தங்கிருந்தோம்.
ஆமா, ரிசி வரும். ஆமா, வந்த கொடுத்தார், அனுப்பிட்டோம்.
தாத்தா வந்தா வியாதி வியாசர் அடிபடுந்தோம்.
ஆமா
தாத்தா நாடு வந்தாயே என்ன காரணம் என்று நான் கேட்க பாண்டவர்களே, துரியோதனவன் சூதாடி பொருளை மாதாரி வேட்டை கொடுக்க மாட்டான்.
தாத்தா, ஏ என்ன காரணம் கேட்க? ஏ ஆமா ஆமா, கொடுக்க மாட்டார், போராட வேண்டும், சண்டை போடணும்.
போராடி பெற வேண்டும். போராட என்ன பண்ணும்? சண்டை போடணும்.
ஆ ஏ இல்லை.
அதற்குண்டான ஆயுதங்கள் உங்களிடத்தில் இல்லை என்று அவர் சொல்ல, அப்ப என்ன செய்யணும்?
ஏ சொல்லு, ஏன் செய்யணும்?
பரவ தவத்தை செய்து அவர் கையில் இருக்கும் மூன்று சிரம் ஒன்பது கண்ணுடைய பாசுபரை பெற்று வந்தால் பகையாளர்கள் வெல்லலாம் என்று தாத்தா சொல்ல புறப்பட்டு
போய் செய்து. ஏ ஆமா, ஏய் பெற்று வந்தார். ஆமா, சொல்லு. ஆ
அப்படி புறப்பட்டு சிவபெருமான் தவம் செய்து சிவபெருமான் வருவார் வருகிறார்.
ஆமா, செய்து. ஆமா, ஆ
நித்தியாவது ஓட்டியா பாடுறா,
இது வந்து போய் நாங்க வந்து
ஏன்னா மாட்டி இஷ்டம் நடப்பீங்க. நாங்க அங்க போய் ஆடிக்கிறோம். நீ எல்லாம் ஒரு பக்கம் போயிடுச்சு.
இது மூணாவது.
இது உங்க அளவுக்கு சௌகரியம்
ஏடி
ஏதோ ஒண்ணு அப்படி இருந்தா அசந்த மாட்ட கம்முனு.
ஆ போலாம் அப்படின்னா
ஏன் தெரியுதா?
ஏன்?
எங்க தாத்தா சொன்ன பிரகாரம் புறப்பட்டு சிவபெருமானை கோரி வருகிறார்.
ஆமாம், கோழி வருகிறார்.
நானும் தவத்தை செய்து என்னுடைய தவத்தை அமைச்சினார்.
ஏய் ஏய் வருகிறார்.
சிவபெருமான் வருகிறார். வேறு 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 வருகிறார்.
ஆமாம், ஏய் காட்டினார்.
அடித்தேன். சுய உருவத்தை காட்டினார். என்ன வேண்டும் என்று கேட்க, பகவானே உங்கள் கரத்தில் இருக்கும் காண்டிபை வேணும்,
கேட்க பவானி, ஏய் காந்தி வேணும். ஆ கொல்ல வேண்டும்.
அந்த கண்ணனை கொல்ல வேண்டும் என்று சொல்ல மகிழ்ந்து கொடுத்தார் பாசுமகனை பெற்று தேவலோகம் புறப்பட்டு தந்தையை பார்த்து மூன்று ஓடி அறுபதாயிரம் நபர்கள் காலக்கைய நிவாத நிவாத கவசர்களை நான் கொன்றேன்.
சொல்ல ஆமா வெற்றி. ஆமா பார்த்து ஒன்று கோடி. ஏ ஆமா ஒன்று.
அவர் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
ரொம்ப ஊர்வசி
அப்பா ஊர்வசி. ஆமா
சொல்லக்கூடிய நடிகை பெண்ணெல்லாம் நடனமாட செய்கிறார்.
ஆமா ஆடுகிறார். ம் இங்க பார், ரசிக்க
நான் ஊர்வசி ஆட்டத்தை ரசிக்க ஊர்வசி ஆடவர் என்ன அழகை பார்த்து ரசிக்கிறார்.
ஆ ரசிக்கின்றார்.
இது பார்த்து ரசிக்க நானும் தனியாக விழுந்தேன்.
அழகு. ஆ ஆமா ஆ
ஓடாடி வந்தா என்னிடத்தில் சேர வேண்டும் என்று உரைத்தார்.
ஆ உரைத்தார்.
அம்மா, ஏன் தந்தையிடத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய பெண் எனக்கு நீ தாயாகணுமா?
அம்மா ஆ பெண் தாயாகணும் வைத்து.
வேண்டாம் என்று மறுத்தேன். அர்ஜுனா, அழகா இருக்கிற உண்மையை ஆசைப்பட்டேன்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ
அழகானது இன்று முதல் கொண்டு ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் வேடியாக போக வேண்டும்.
வேடியாக போக வேண்டும்.
தாமதம் முடிந்த வேலை ஆனது.
ஆ ஆ தந்தை எத்த பாகத்து ஆ மூஞ்சி எப்படி பார்க்க தெரியல பார்க்காத.
அந்த தந்தை எதை முகத்தை வச்சு பாக்குறது? எதை பார்க்கறதா? நீ எதுவுமே பார்க்காத. வருகிறார்.
வருகிறார்.
முகத்தை பார்த்தால் வேடியாக இருக்கிறேன்.
பார்த்தா வேடியாகிறீங்க.
நடந்ததை உரைத்து ஊர்வசி அழைத்த சாபத்தை நீக்க செய்தார்.
ஆ அழைத்தார். செய்தார்.
பன்னிரண்டு வனவாசம் முடித்தோம்.
முடித்தோம்.
ஓராண்டு அஞ்ஞாவாசம் வெகு காலத்தை கழித்து
ஐயாவாசம் எங்கே?
சுப்பிரமணியன் இன்னைக்கு எதுவும் கட்டலையா?
நான் துரியோதனன் வந்துச்சு ஃபர்ஸ்ட்லேயே
படுகொலத்துக்கா?
துரியோதனன் ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை இருக்குது பண்ணிட்டு வேற யார் அவர் தனி வேற யாரா சகுனி அந்த
Entry entry scene.
ஓ
கர்ணன் மொத்தம் ரெண்டு மணி நேரம் வேலை இருக்குது.
ஆமா. ஓ ஏது மச்ச தேசம்.
என்ன செய்து மச்ச தேசத்திலே துரோகனுடைய தலைவரே
ஆமா
துரோகனுடைய தலைவரே ஒரு வருடம் காலத்தை கழிச்சுட்டார்.
ஆ ஆமா எப்போ ஒரு ஆமாம் முடித்தோம்.
எப்போ ஒரு வருடம் காலத்தை கழித்து வனவாசம் முடித்தோம், அஞ்ஞாவாசம் முடித்தோம், பகவான் அழைத்தோம்.
ஆமாம் பகவான் என்ன செஞ்சார்?
என்ன செய்தார்? தூதாக அனுப்பிடும்.
தூது.
சென்ற பகவான் துரியனை பார்த்தா நாடு கேட்டா உனக்கு மனம் என்று யுத்தத்துக்கு கரத்தை தட்டினார்.
ஆ பார்த்தார். யாரு கேட்டா? ஆ கை தட்டினார்.
நேற்றோடு பதினாலு நாள் உத்தம், இது பதினேழு நாள் உத்தம்.
ஆமா புத்தம் பகவான்.
யார் வரணும்? ஒப்பாவா?
பகவான் உங்க அப்பாவா?
பகவான் வரணும்.
உங்க அப்பா.
அது கவலை வேண்டாம் தூசு.
ஓ பகவான் தான்.
பகவான் வரணும். பகவான் வர வேண்டும் என்றால் ஒரு மலையிலே துதிக்கணும்.
ஏய்
எல்லாம் பண்ணுறாரு.
ஆமா ஆமா. ஓ
ஒரே ஒரு சின்ன கீரை ஒன்று வை.
ஓ உள்ள சின்ன கீரை சொல்லுங்களா?
தூக்கி தூக்கி வச்ச புட்டாக்கெல்லாம் ஏறுவாரு.
என்னை போல வழங்கு
ஐநூறுபா வாங்கிக்கலாம் மேலே.
மாமா வர வேண்டும்.
மாமா வர வேண்டும்.
ஆமா ஆமா.
மாமா வர என்ன பண்ணணும்?
வீடியோ போகிற ஐநூறுரூவா போடுறாரு.
ஓ நீங்க தான் கூப்பிடணும்.
மாமா வர
மாமா வரணும், நீங்க தான் கூப்பிடணும்.
மாமா வரணும் என்ன பண்ணணும்?
தியானிக்கணும்.
இல்ல சாப்பிட்டு தூங்கிடலாமா?
தூக்கத்தான் தூங்கிடலாம். சில்லுன்னு வேணும்.
என்ன சாப்பிட்டு தூங்குறதுக்கான வந்துக்கிறான்.
ஓ
நாளைக்கு போய் தூங்கணும்.
ஆ
நாளைக்கு போய் தூங்கிட்டு அப்புறம் எப்படி ஆகுறது?
எங்க ஆகுது போத்தலையா?
அண்ணன் வேற வீடியோ எடுக்க வேற என்ன சொல்லலான்னு பாக்குறேன்.
வேணா விடு.
எது வேணாம்?
சொல்ல வேணாம் என்ன?
உண்டு வேணாவா?
ஆ சொல்ல வேணாம் என்ன?
பகவான் ஜாதிக்கலாமா?
ஆகட்டும்.
வருவாரா? வந்தா என்ன செய்வார்?
என்ன செய்யா? ஆசீர்வாதம். காட்சி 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 காட்சி.
காட்சி கொடுப்பார். காட்சி காட்சி மூணு கொண்டா சரி விடு.
ஆமா
அதெல்லாம் அப்ப சாப்பிட்டு இப்பெல்லாம் சாப்பிடுறது கிடையாதுடா.
ஆமா நான் சாப்பிட்டு.
ஐயோ, இந்த வாரம் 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 ரெண்டு இரநூறுபா மொழியா தெரியலையே.
நெடும்பாலே போற்றி நெடும்பாலே போற்றி. ஆமா பூவா வருது. நான் பாத்துக்கிறேன். வாசவ தருமர் வீமரே அடிகள் பாத போற்றி. புலவர் பாத போற்றி கை வணங்குகிறேன். போற்றி கை வணங்குகிறேன்.
ஏய் பகவான் காணி பாப்பா.
ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
செய்து பறந்தாமா அனுசரண செய்து பறந்தாமா
இன்னும் புதுப்பட்டு கிராமம், இன்னும் புதுப்பட்டு கிராமத்தில் வாசம் புரிந்து வரக்கூடிய இன்னும் ஜவுளிக்கடை வியாபாரம், இன்னும் திரௌபதி அம்மன் கோவில் நிர்வாகத்தை எடுத்து நடத்திய அன்பு தம்பி இன்னும் சதீஷ் சதீஷ் என்று சொல்லக்கூடிய அன்பு தம்பி இதை மன்றத்தை வாய்த்தி நூறு ரூபாயும் இதை அடியேன் இணை வாய்த்தி நூறு ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி, வணக்கம். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஏய் வா, பின்னாடி போற தேவடியா பையன் முன்னாடி வாடா.
ஐயா யார் சொன்ன கேளு போயினா என்ன எனக்கு தான் தெரியும்.
எப்பவுமே அப்ப நான் தேவடியா பையனா? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? உன் மேல தோலை உரிச்சிடுவேன், உன் மேல உரிப்பு ஒண்ணு உரிப்பேன்.
எங்க அம்மாலேவா? ஆகட்டும் பார்க்கலாம்.
ஆ ஆ பகவான் வந்துட்டாரா?
ஓ ஒன்றும் வரலையே.
பகவான் ஏன் ஒண்ணு வர இந்த படுற ராதாகிருஷ்ணா ஏன் வரல?
ஒரு கூப்பிடு.
ஆ ஆ
ஆ
ஏய்
வேறு வேலைக்கு மாதிரி சொல்லுது கேட்க.
குச்சி கணக்காக சத்தியமா குச்சி கணக்கெல்லாம் பார்த்தேன்.
ஆ
வரல வேண்டி கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்க.
குரல் இருக்காது. கேட்க தானே கேட்க. டேய்
உடம்பு இருந்தால் அது வேற வழி தெரியும் சகா.
ஆ
உடம்பு இருந்தால் அது வேற மாதிரியே தெரியும். உடம்பு வேற இல்லை.
ஆளு திரகார்த்தமா இல்லை.
அதுக்காக முன்னாடி துணி கட்டி வச்சுக்கிறான். பாடி நல்லா தெரியுது.
ஏய் வந்துடாரோ?
கோவிந்தா கோவிந்தோ. ஒன்றும் வரலையா?
அது போ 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 முன்னாடி போடா. நான் முறைக்கிறேன். ஏய் நான் முறைக்கிறேன்.
டேய் வீடியோ தள்ளி போறான், போகிற வழியெல்லாம் போய் தள்ளி போறான்.
இதா வண்டி தானே போனா?
இல்லை இல்லை ஆஹா
இல்ல நீ நான் வண்டி தானே போனா? என்ன கேட்டியோ?
செத்துருண்டியா?
சாப்பிடுறப்போ.
ஆ சரி விட்றா.
ஆ விடு.
ஆகுவேல் வைத்த கண்ணா, ஆய குலகரை தின்ற கண்ணா எங்கூர் வரமாட்டாரா?
கண்ணா. ஆமா வரமாட்டாரா?
ஏன் வரமாட்டாரு?
கூப்பிட்டா வருவியா?
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கண்ணன்.
கண்ணன் கூப்பிடு.
ஏன் வரமாட்டாரு இப்போ? ஏன்னா முன்பு ஒரு நேரத்திலே எட்டாவது உத்தத்திலே சிறிது காலதாமதமாக வந்தார்.
ஆ ஏ ஆமா வந்த ஏ மாண்டு போனா.
என் பிள்ளை அரவான் மாண்டு போனானே, மாண்டு போயிட்டான்.
ஆ ம்
ஆ அதுவா தவிர
ரெண்டு வீடியோவுமே பயங்கரமாக இருக்கும்.
ஆமா
பதிமூணாவது யுத்தத்திலே அவர் லீலையை காட்டினார்.
ஆமா காட்டினா.
சிறிது காலதாமதமாக வந்தார்.
ரெண்டு பேருக்கு இடையில தம்மா துண்டு கேப், அந்த கேப்பில்
ஆமா
என் பிள்ளை
எடுக்கணும் பாத்தியா?
ஏ மாண்டு
அபிமன்னன் மாண்டு போனானே.
இந்த பக்கம் ஒரு தாத்தா, அந்த பக்கம் ஒரு தாத்தா
போனா.
கர்ண வேறு,
கந்தவர்.
அதுக்கிறாங்க.
சிற வேறு, புற வேறு, வெட்டி வீழ்த்தெறிந்தார்களே படு பாவி.
ஆமா ஆ போய்விட்டாரே. ஒரு வாய் ஆத்தபுரு.
இன்னைக்கு அவன் தாலி அறுத்துறான். நீ டேய்.
ஏய்
ம் வருவாரா? ஏன் வரல?
கூப்பிடுப்பா.
அழுத்து பார்க்கலாம்.
ஆ
என்னை பார்த்தாயர் உண்டு
வெண்ணாய் பாதாயர் உண்டா விமானாரே.
நமக்கருள் தருகுவா தேவா, தருகுவா தேவா. ஆண்டவா, எங்கெல்லாம் போய் எங்க வர்றாரு பாத்தியா?
எங்கே போச்சு போச்சு.
பூபாலம் போச்சு, தேவதி போச்சு, சுமந்திராணி வந்துக்கிறார்.
ஆமா ஆமா.
ஐயோயோ என்ன செய்வே?
ஐயோ
ஐயோயோவா? ஏண்டா உயிர் குத்தாடி ஐயோயோன்டியாடா?
ஐயோ
இந்த பக்கம் ஜனம் யாரும் பார்க்க மாட்டாங்களே.
பார்க்க மாட்டாங்க.
வருவாங்க, ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா.
நேரே வருவாங்க, ஓடுவாங்க, பாய அப்படியே படுத்துக்குவோம்.
ஆ பாய அடி பார்த்துக்குவாங்க.
அப்படியே தூங்கி எழுந்து ஒரு அரை மணி நேரமா பார்க்கணுமா பார்ப்பேன்.
தூங்கி
கட் பண்ணுற,
பார்க்க மாட்டாங்க.
ஆ அப்படியே பாய் சுற்றி ஓட வேண்டாம்.
அடியே போக வேண்டியதுதான்.
ஆ நல்லதுடா. ஏன்னா இன்னைக்கு காலைல வந்துக்கிறேன், அதெல்லாம் பார்க்குறாங்க.
கட் பண்ண வீடியோ போடுவாங்க.
ஏன் தெரியுதா?
ஏ ஏ ஆ ஃபேன் ஓடும்,
வீட்டில் படுத்தா ஃபேனு ஓடும். முப்பது ரூபா முப்பது ரூபா இல்லை கண்டென்சரு ரொம்ப நேரம் ஓடினா அது காயில் போடுமா?
லாபம் அவங்களுக்கு. ஆ போயிடும்.
அது முப்பது ரூபா மிச்சம் பண்ணுறாங்க.
மிச்சம் பண்றாங்க.
அதுவா தவிர ஒரு யூனிட்டுக்கு ஏழு ரூபா.
ஏழு ரூபா.
நாய் ஓட்டு முதல்ல.
ஹே ஹே.